எல்லோருக்கும் வணக்கம். நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று நம்முடைய பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், சகோதரர்கள், நண்பர்கள் அனைவரும் இன்புற்று வாழ கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க போவது புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது நமக்கு காலச்சக்கர 27 நட்சத்திரத்தில் 7வது நட்சத்திரம். இந்த காலச்சக்கரத்திற்கு மிதுன ராசியும் 3ஆம் பாவம், 4ஆம் பாவம் கடக ராசியிலும் இந்த புனர்பூச நட்சத்திரம் அமைந்துள்ளது. இது குருவின் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்றும் குருவின் ஆளுமைக்கு நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று குருவை ஆளுமையில் நமக்கு நன்மைகளை வழங்குகிறது. இந்த நட்சத்திரம் உங்களுக்கு காலச்சக்கரத்திற்கு 3 4ஆம் பாவத்தையும், 7 8ஆம் பாவத்தையும், 11 15ஆம் பாவத்திலும் இந்த நட்சத்திரம் அமைய பெற்றுள்ளது. இந்த இரண்டாக பிரித்து அமையப்பட்டதால் ஒவ்வொரு நட்சத்திரத்தும் ஒரு ராசி கட்டத்தில் இரண்டு பாகங்களாக பிரித்து அமைக்கப்பட்டதால் காலற்ற நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நட்சத்திர நாட்களில் அனைவரும் விரதமிருந்து வீட்டை சுத்தம் செய்து முழு மனதோடு இறைவனை வேண்டி அன்று கடவுளின் அருள் பெற எல்லோரும் விரதம் இருக்க வேண்டும் என்பது மிகவும் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் மென்மேலும் வளர, முன்னேற்றம் அடைய, தனநிலை பெருக இந்த குரு புனர்பூச நட்சத்திரம் நமக்கு வழங்குவார். இந்த நட்சத்திரம் உங்களுக்கு பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு ஆற்றல்கள் உள்ளன. இந்த 27 நட்சத்திரங்களை கண்டுபிடித்தவர் நம் சித்தர்கள், நம்முடைய முன்னோர்கள், ஞானிகள். இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் ஒளி வீசி கொண்டிருக்கின்றன இன்னும் வான் மண்டலத்தில். நம் கண்ணுக்கு எட்டாத பல ஆயிரம் மில்லியன் கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கின்றன. அந்த ஆற்றல்களை பெற்று நம்முடைய சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய சூரியனை சுற்றி வரும் அனைத்து கோள்களும் அந்த ஆற்றலை பெற்று நமக்கு வழங்குகின்றன. அதுவே நமக்கு லக்ன புள்ளியாக அமைகிறது. இந்த நட்சத்திரத்தின் குணங்கள் என்று கூறினால் தாய் மற்றும் உடன் பிறந்தவர்கள் மீது மிகவும் பாசம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். தியாக மனப்பான்மை உடையவர் நீங்கள். குரு என்றாலே ராமர் பிறந்த நட்சத்திரம் இது புனர்பூசம் குரு என்றாலே சாந்தமான, தெய்வீகமான, சாத்வீகமான குணம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக பேசுவீர்கள். குரு பகவான் என்பதால் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள், நடந்து கொள்வீர்கள். மற்றவர்களும் இதை பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள். எப்பொழுதுமே தெய்வ அனுகிரகம் பெற்றவர்கள் நீங்கள். மனிதன் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களிடத்தும் அன்பும் பாசமும் நிறைந்தவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் சுய கௌரவத்துக்கு முக்கியம் கொடுப்பீர்கள். செய்யும் உதவிக்கு விளம்பரத்தை தரமாட்டீர்கள். பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உங்களுக்கு நிறைந்திருக்கும். சாதுரியமாக பேசி பல காரியங்களை செய்யும் ஆற்றல் உங்களிடம் உண்டு. நேர்மை, உண்மை, தர்ம வழி இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு மிகவும் நேர்த்தியான முறையில் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். தியாகம் உள்ளம் கொண்டவர்கள். உங்கள் சுகத்தை விட்டு தாய் தந்தையர்கள் காப்பாற்றக்கூடிய மனோபாவம் கொண்டவர்கள் நீங்கள். ஆசிரியராக இருந்தால் அந்த பணி சிறப்பாக இருக்கும் என்பது மென்மேலும் வளரும் என்பதும், ஆன்மீகவாதியாகவும் சிந்தித்து முடிவெடுத்து அடக்கம், அமைதி எல்லாவற்றிலும் தனித்தத்துவமாக விளங்கக்கூடியவர்கள் நீங்கள். தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட மாட்டீர்கள். உங்களிடம் தேடல் அறிவுபூர்வமாகவும் உணர்வுபூர்வமாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த குரு உங்களுக்கு ஜாதகத்தில் எவ்வாறு அமையப்பட்டிருக்கிறது உங்கள் லக்னத்திற்கு? இது மேசம் என்பது காலச்சக்கரத்தின் லக்னம், முதல் லக்னமாக அமைகிறது. பின்பு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மீனம் என்று 12 ராசிகள் கட்டங்கள் உள்ளன. அந்த ராசிகளில் உங்களுக்கு 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அந்த 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கின்றீர்கள், அந்த பிறந்த நேரத்தில் அந்த உப நட்சத்திரம் என்ன, அந்த புள்ளியே உங்களுக்கு வாழ்க்கையின் ஆரம்ப புள்ளியாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையின் 12 பாவங்களின் 12 ராசிகளின் விதியை நிர்ணயம் செய்கின்றது. அது நீங்கள் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் நீங்கள் சூரியனை பூமி சுற்றி வருவதால் அந்த லக்னம் அமையப்பெறும். நீங்கள் எந்த லக்னத்தில் பிறக்கின்றீர்களோ, எந்த நட்சத்திரத்தில் பிறக்கின்றீர்களோ அதை பொறுத்தே ஒவ்வொரு நட்சத்திரங்களும் உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை ஜோதிட ரீதியாக பார்த்து நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி மூன்றையும் வைத்து பார்க்க வேண்டும். இந்த நட்சத்திரம் உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது. இந்த நட்சத்திரம் உங்களுக்கு நிறம் நீலம், மலர் என்று எடுத்துக்கொண்டால் மறிக்கொழுந்து, விலங்கு எடுத்துக்கொண்டால் புலி. சிம்பிள் இது தெய்வ ராமர் வணங்கலாம். மரம் என்பது மூங்கில், உணவு கரும்பு, சித்தர் தன்வந்திரி பகவான். தன்வந்திரி என்பது ஜீவசமாதி ஆன இடம் வைத்தீஸ்வரன் கோவில். அங்கு சென்று தன்வந்திரி பகவானை சித்தரை வணங்கலாம், ராமரை நாம் வணங்கலாம். இந்த மூங்கில் மரத்தில் ஒரு சிறிய துண்டை எடுத்துட்டு வந்து இந்த நட்சத்திரம் உங்களுக்கு என்ன செய்கிறது என்று பார்த்து அதை நாம் பூஜை அறையில் வைத்து வணங்கலாம். அல்லது மூங்கில் மரத்திற்கு தண்ணீர் ஊற்றலாம், அதை சுற்றி வரலாம். அதே போன்று இந்த புலி மறிக்குழுந்து என்ற அந்த பூவை வைத்து தினமும் நீங்கள் ராமருக்கு அர்ச்சனை செய்யலாம், அந்த குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யலாம். நீல நிறம் கொண்ட ஒரு சட்டையோ அல்லது துண்டு அல்லது நீல நிறம் கொண்ட எந்த பொருளையும் உங்கள் கண்ணில் படும்படி நீங்கள் வைத்துக்கொண்டு அதை பார்த்து கொண்டே வரும்போது, இந்த சிம்பிளை நீங்கள் பார்த்து கொண்டே வரும்போது உங்களுக்கு இந்த நட்சத்திரம் உங்களுக்கு குழந்தையை கொடுக்கின்றதா, பணத்தை தருகின்றதா, வாழ்க்கையில சுகத்தை தருகின்றதா, உங்களுக்கு மனைவியை தருகின்றதா, உங்களுக்கு எதை கொடுக்கின்றது, உங்களுக்கு வேலையை தருகின்றதா, அல்லது ஒரு சுய தொழிலை செய்யுமா என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அந்த நட்சத்திரம் என்ன செய்யும் என்று தெரிந்து அதன்படி இந்த மேற்கூறியவற்றை நீங்கள் அனுபவத்தில் பார்த்து கொண்டு நீங்கள் வணங்கி வந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பது பெரியவர்களின் முன்னோர்களின் கருத்து. ஆகவே இந்த நட்சத்திரம் உங்களுக்கு பிறந்த நட்சத்திரமாக இருந்தால் அது ஜென்ம நட்சத்திரம் நண்பர்களே. மீண்டும் மீண்டும் நான் கூறுவது, பிறந்த நட்சத்திரம் என்பது ஜென்ம நட்சத்திரம். அதே நேரத்தில் பிறந்த நட்சத்திரத்துக்கு பிறகு நீங்கள் குரு திசையில் பிறந்திருந்தால் குரு திசை முடிந்தவுடன் அடுத்து சனி திசையில் நீங்கள் ஆரம்பமாகும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அடுத்து பூச நட்சத்திரம் வந்துவிடும் நண்பர்களே. அந்த சனி திசை உங்களுக்கு முடிந்து அதுக்கடுத்து ஆயிலை நட்சத்திரம் புதன் திசை, இப்படி ஒவ்வொரு திசையாக மாறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் பிறக்கும்போது உள்ள இந்த புனர்பூச நட்சத்திரம் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 8ஆம் பாவத்தில் இருக்கின்றதா, 4ஆம் பாவத்தில் இருக்கின்றதா, 6ஆம் பாவத்தில் அமையப்பெற்றிருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும். அதை பொறுத்து அந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்களை உங்கள் குருபான் அள்ளி வழங்குவார். நன்றி நண்பர்களே, பெரியவர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. எல்லோரும் ஒரு தேடலில் உள்ளோம், அது உண்மை. தேடல் என்பது கடைசி வரை இருந்து கொண்டே இருக்க வேண்டும், இருக்கும். நாம் தேடுவோம், தேடுவோம், தேடியதை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.